கிரிக்கெட் ரசிகர்களால் Hitman என அழைக்கப்படும் ரோஹித் சர்மா தனது காதல் மனைவி ரத்திகாவை சந்தித்த அழகிய கதையை இங்கு விரிவாக பார்க்கலாம். ரோஹித்தை சந்திப்பதற்கு முன்பே விளையாட்டுத் துறையில் ரத்திகாவின் பெயர் நன்கு பரிச்சயமாக இருந்தது. அவர் முக்கியமான கிரிக்கெட் வீரர்களுக்கு விளையாட்டு நிகழ்வு மேலாளராக பணியாற்றி வந்துள்ளார். 2008ஆம் ஆண்டு ரித்திகாவை முதல் முறையாக சந்திக்கும் வாய்ப்பு ரோஹித்திற்கு கிடைத்தது. ஒரு விளம்பர ஷூட்டிங்கில் தான் இச்சந்திப்பு நடைபெற்றது. அந்த நிகழ்வின் மேலாளராக ritika பணியாற்றினார். ரித்திகா யுவராஜ் சிங்கின் ராக்கி சகோதரி ஆவார். அந்த விளம்பர ஷூட்டிங்கில் யுவராஜும் இருந்துள்ளார். ரித்திகாவிடம் இருந்து விலகி இருக்குமாறு ரோஹித்தை எச்சரித்துள்ளார். இதனால் ஆரம்பத்தில் ritika மீது வெறுப்பு ஏற்பட்டாலும் ஷூட்டிங்கில் பேசியதும் ரோஹித்திற்கு பிடிக்க ஆரம்பித்துள்ளது. தொழில்முறை நண்பர்களாக சில ஆண்டுகள் பயணித்த நிலையில் காலப்போக்கில் காதலும் மலர தொடங்கியுள்ளது. சுமார் 6 வரும் டேட்டிங்கிற்கு பிறகு ரித்திகாவை ப்ரோபோஸ் செய்ய rohit முடிவு செய்தார். மும்பையில் உள்ள போரிவல்லி ஸ்போர்ட்ஸ் கிளப்பில் தான் ரித்திகாவிடம் rohit காதலை வெளிப்படுத்தினார். இந்த இடம் ரோஹித்துக்கு மிகவும் நெருக்கமானது. இங்குதான் 11 வயதில் தனது கிரிக்கெட் பயணத்தை rohit தொடங்கினார். 2015 டிசம்பர் 13ஆம் தேதி rohit ritika திருமணம் மிகவும் பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இந்த திருமணத்தில் விளையாட்டு மற்றும் சினிமா துறை பிரபலங்கள் பங்கேற்றனர். rohit Mumbai Indians கேப்டனாக இருந்ததால் அம்பானி மிகப்பெரிய பார்ட்டியும் வழங்கினார். rohit மிகவும் எளிமையான குடும்பத்தை சேர்ந்தவர். நிதி நெருக்கடியால் ரோஹித்தை அவரது தாத்தா, பாட்டி மற்றும் மாமா தான் வளர்த்துள்ளனர். 1999இல் கிரிக்கெட் பயிற்சியை தொடங்கிய rohit கடின உழைப்பு, விடாமுயற்சி மூலம் இந்திய அணியை வழிநடத்தும் அளவிற்கு வளர்ந்துள்ளார்.